ரோட்ல ஏற்பட்ட டிராபிக்னால 10க்கும் மேற்பட்ட பிளைட்ஸ் லேட்டா கிளம்புன கதையை கேள்விப்பட்டிருக்கீங்களா? வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம ஊர்ல தான் அது நடந்திருக்கு. சமீபத்துல chennai Pallavaram பிரிட்ஜ்ல ஒரு பீக் மார்னிங் டைம்ல பிரைவேட் காலேஜ் பஸ் ஏற்படுத்தின ஒரு accident னால கிட்டத்தட்ட 3 கிலோமீட்டருக்கு 2 மணி நேரத்துக்கு மேல ஹெவியான டிராபிக் ஏற்பட்டிருக்கு. அந்த டிராபிக்ல பிளைட்ல டிராவல் பண்ண வேண்டிய நிறைய பேசஞ்சர்ஸும் மாட்டிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த பேசஞ்சர்ஸ் எல்லாம் அந்தந்த பிளைட் நிறுவனங்களுக்கு தகவல் தெரிவிக்கவும் மலேசியா, மஸ்கட், ஸ்ரீலங்கா இன்னும் பல இடங்களுக்கு போக வேண்டிய 10க்கும் மேற்பட்ட பிளைட்ஸ் டிலேயா கிளம்பியிருக்கு. அண்ட் இது சம்பந்தமா போலீஸ் இன்வெஸ்டிகேட் பண்ணிருக்காங்க. அந்த இன்வெஸ்டிகேஷன்ல தெரிய வந்திருக்க ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா, அந்த accident ஐ ஏற்படுத்தின அந்த பிரைவேட் காலேஜ் பஸ் டிரைவர் மது போதையில இருந்திருக்காரு. குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறதே தப்பு. அதுவும் ஒரு எஜுகேஷனல் இன்ஸ்டிடியூஷனோட பஸ் டிரைவர் இப்படி அலட்சியமா குடிச்சிட்டு வண்டி ஓட்டுறது ரொம்பவே கண்டிக்கத்தக்கது. அந்த ஒருத்தரோட அலட்சியத்தினால அன்னைக்கு எத்தனை பேர் ஸ்கூலுக்கு, ஆஃபீஸ்க்கு, காலேஜுக்கு லேட்டா போய் திட்டு வாங்கியிருப்பாங்க. ஏன் பல இன்டர்நேஷனல் பிளைட்ஸே லேட்டா கிளம்புறதுக்கு அந்த ஒருத்தரோட அலட்சியம் காரணமா இருந்திருக்கு. ஸோ இனிமேலாச்சு யாரும் அலட்சியமா குடிச்சிட்டு வண்டி ஓட்டாதீங்க. Obey the rules, உங்களுக்காகவும் மத்தவங்களுக்காகவும்.